கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளை, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, ஒருபோதும் நீ கைவிடப்படுவது இல்லை. அப்படியே நம்புங்க, ஆண்டவர் என்ன ஒருபோதும் ஒரு சூழ்நிலையிலையும் கைவிடவே மாட்டார். ஆனால் எத்தனை சூழ்நிலையில் நீங்கள் கைவிடப்பட்டிருக்கீங்க கொஞ்சம் யோசித்து பாருங்கள். மனுஷனை நம்பி கைவிடப்பட்டிருக்கிறோம், உதவிகளை நம்பி கைவிடப்பட்டிருக்கிறோம், உறவுகள் நம்மளை கைவிட்டது, நட்பு நண்பர்கள் கைவிட்டுட்டாங்க. யார் யார் கைவிட்டாங்களோ அதை குறித்து கவலையே படாதீங்க. இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை, ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். ஒரு மனுஷன் கஷ்டமே இல்லாமல் வளர்ந்தான். எப்படி கஷ்டமே இல்லாமல் வளர்ந்தான்? அதுவும் குறிப்பாக அம்மா செல்ல பிள்ளை, அம்மாவுடைய பிள்ளை, வீடை விட்டு அவனுக்கு வேறு எதுவுமே தெரியாது. ஆனால் ஒரு நாள் ஒரு பிரச்சனை, அண்ணங்காரன் இவனை கொலை செய்யணும்னு நினைக்கும் பொழுது இப்போ அம்மா சொல்கிறான், ஒரே நாளில் நான் ரெண்டு பிள்ளையும் இழந்துடக்கூடாது, நீ வீட்டை விட்டு ஓடிரு. தாயே வீட்டை விட்டு ஓட சொல்கிறான். இவன் சொல்கிறான், எங்கே போவோமா, எனக்கு ஒன்றும் தெரியாத. பாருங்க, அந்த லக்ஸரி வாழ்க்கையில் இருக்கிற வரைக்கும் கர்த்தர் யாக்கோப்போடு பேசலை. இப்போ லாபான் மாமா எப்படிப்பட்டவன் தெரியாது, என்ன சூழ்நிலை தெரியாது, போகிறான். அப்பந்தான் கர்த்தர் பேசினார். நீங்கள் லக்ஸரியாக சேஃப் சோனில் இருக்கிற வரைக்கும் கர்த்தர் உங்கள்கிட்ட பேசவே மாட்டார். அதுலேருந்து எப்போ வனாந்திரத்துக்கு நீங்கள் வருவீங்களோ அப்போ அவர் வருவார். வேதம் சொல்றது ஆதியாகமம் இருபத்தி எட்டு பதினஞ்சு, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, கர்த்தர் உங்களை ஒரு சூழ்நிலையிலும் கைவிட மாட்டார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. எப்போ கைவிடப்படுவீங்களோ அப்பொழுதுதான் ஆண்டவர் உங்கள் கிட்ட வருவார். அது மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எப்போ வனாந்திரத்துக்கு வருவீங்களோ அப்பந்தான் ஆண்டவர் உங்கள் பக்கம் வருவார். யாக்கோப்பு வீட்டிலேயே இருக்கிற வரைக்கும், அம்மா கூடயே இருக்கிற வரைக்கும் ஆண்டவரை தேடினானா?
ஆண்டவர் வந்தாரா? இல்லை. இப்போ கைவிடப்படுறான், அண்ணன் கொலை செய்யணும்னு நினைக்கிறான், தப்பிச்சு போனா உயிர் பிழைச்சா போதுன்னு. லாபான் யாரு எப்படி தெரியாது, என்ன வாழ்க்கை, தங்குறதுக்கு இடம் கிடைக்குமா தெரியாது, உணவு கிடைக்குமா தெரியாது, ட்ரெஸ் கிடைக்குமா தெரியாது. ஆனால் ஒன்று தெரியும், கர்த்தர் என்னை கைவிட மாட்டார். அந்த ஒரே ஒரு நம்பிக்கை வச்சுட்டு தான் யாக்கோபு போனான். யாக்கோபை கர்த்தர் கைவிட்டாரா? பல மடங்கு ஆசீர்வதிச்சிட்டார். உங்களையும் அப்படி செய்வார். யோசுவாங்கிற தெய்வ மனிதன் இப்போ மோசேக்கு பின்னாடி யோசுவா இருக்கிற வரைக்கும் யோசுவாக்கு பிரச்சனை இல்லை. மோசே எல்லாம் பார்த்துக்கிடுவார், மோசே நடத்துவார், யோசுவாக்கு ஹாப்பியாக இருந்தான். இப்போ யோசுவா கையில் ஒரு பொறுப்பு வருது, இப்போ கதறான். அப்பந்தான் உபாகமம் முப்பத்தி ஒன்று எட்டில் மோசே மூலமாக யோசுவா பார்த்து சொன்ன அதே வார்த்தையை இன்னைக்கு கர்த்தர் ஏ மூலமாக உங்களை பார்த்து சொல்கிறாரு. உபாகமம் முப்பத்தி ஒன்று எட்டில், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ கலங்கவும் பயப்படவும் வேண்டாம், நான் உன் கூட இருக்கிறேன். எவ்வளோ பெரிய வாக்குத்தத்தம் பாருங்க. யோசுவா கூட கர்த்தர் இருந்தார், யோசுவாவை கைவிடலை, யோசுவாவை வெக்கப்பட விடலை. ஒரு முறையும் ஒரு காலமும் யோசுவா கைவிடப்படவில்லை. உங்களையும் ஒருபோதும் கைவிட மாட்டார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, சங்கீதம் இருபத்தி ரெண்டு ரெண்டு, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், இனி நீ கைவிடப்படுவது இல்லை. அப்படியே செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.